மோன் வெளியான முக்கிய அறிவிப்பு கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு திடீர் அறிவிப்பு வெளியாயிருக்கு அதாவது நீங்க இதை கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படி இல்லைன்னா சிலிண்டர் ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு அது என்ன திடீர் அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள் அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நாம் போடக்கூடிய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் என்ன அந்த திடீர் அறிவிப்பு கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்துடலாம் நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று வருகிறார்கள் இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் மானியமும் மற்றவர்களுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாய் வரையும் மானியம் மத்திய அரசு வழங்கி வருகிறது அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய கேஸ் ஏஜென்சிகளில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு ரூபாய் ஐநூறுக்கும் அதே நேரம் இணையாத மற்றவர்களுக்கு ரூபாய் எட்நூத்தி பதினெட்டு புள்ளி ஐம்பது காசுகளுக்கும் சிலிண்டர் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்த நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவரும் இன்னும் சில வாரங்களில் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் சில கேஸ் ஏஜென்சிகள் தனது வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தி மூலமும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன இந்த கேஒய்சியை முடிக்க வாடிக்கையாளர்கள் தனது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் தனது ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு மேற்கொள்வதன் மூலம் கேஒய்சியை முடித்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இன்கேஸ் நீங்க முடிக்காம போறீங்க அப்படின்னும் போது உங்களோட கேஸ் சிலிண்டர் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் பொதுத்துறை நிறுவனங்களும் இந்த அறிவிப்பை அறிவித்துள்ளன ஸோ யாரெல்லாம் இன்னும் கேஒய்சி கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க தங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு உங்களோட ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு வைத்து உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க இல்லைனா கேஸ் சிலிண்டர் அடுத்த மாதத்திலிருந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு சலுகைகள் கொடுத்திருக்காங்க மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அவங்களால கேஸ் ஏஜென்சிக்கு போறதுன்றது ரொம்பவே கஷ்டம் அதனால வருகின்ற டெலிவரி மேன் கிட்ட கேஒய்சி வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க அவங்க மூலமா அவங்க ஒரு ஆப் வச்சிருப்பாங்க அது மூலமா உங்களோட கேஒய்சி அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டெலிவரி மேனுக்கு கால் பண்ணிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற தகவலையும் தெரிவிச்சு மக்களே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்கும் பனை பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்